Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 2. சை. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் சரியாக கற்று வைத்திருந்தான். அந்த மந்திரத்தை எதை பார்த்து அவன் சொன்னாலும் அது பச்சையாக மாறிவிடும். அந்த சொற்ப மந்திரம் தந்த புலகாங்கிதம் வாழ்க்கை சக்கரத்தில் போகிறதா, சறுக்கிக் கொண்டு போகிறதா என்று புரியாத போக்கில் அவனை நகர்த்தியது. அந்த மந்திரத்தை வைத்து சின்ன வித்தைகள் காட்டி பதவிசாக பிழைத்து வந்த மந்திரவாதி ஒரு நாள் சில பானைகளில் கல்லை பச்சையாக மாற்றி அதிசய போதை தரும் யவன மது என்று விளம்பரப்படுத்தி விற்க முயற்சித்தான். அதை குடித்ததினால் படுகுஷியாக இருப்பதைப் போல் அவனே போதையில் தள்ளாடி மாய்மாலம் செய்து காட்டினான். அவன் அடித்த லூட்டி விபரீதமாகி ஊர் தலையாரியை பார்த்து அந்த மந்திரத்தைச் சொல்ல அவர் அந்த நொடியே பச்சையாக மாறினார். மந்திரவாதி அடித்தோம் பிடித்தோம் என்று அவனது சொந்த ஊரை விட்டு தப்பித்து தலைமறைவானான். பச்சையே கண்ணில் படாத பாலை நிலங்களில் சுற்றி அலையும் தேசாந்திரியானான். பொழுது போகாத போதும் அவனும் ஒரு மந்திரவாதியாய் என்று அவனுக்கே சந்தேகம் எழுந்த போதும் மந்திரத்தை பிரயோகித்து எதையாவது ஒன்றை பச்சையாக்கி விடுவான். என்றெல்லாம் அப்படி பச்சையாக்குகிறானோ அன்றெல்லாம் பாலை நிலம் அவன் மனதை வாட்டியது. அவனது கண்கள் பச்சை பசேல் என்ற தாவர விரிப்பை தேடின. பாலையிலிருந்து நகர்ந்து நகர்ந்து ஐந்திணை நிலங்களிலும் திரியத் தொடங்கினான். சில காடுகளில் சில சிங்கங்களும் கரடிகளும் கூட அவனது கைங்கரியத்தால் பச்சையாக திரிந்தன. இதையே அச்சாணியாக கொண்டு சின்ன சின்ன சித்து வேலைகள் செய்து மீண்டும் அவனது பழைய பிழைப்பை மெதுவாகத் தொடங்கினான். தலையாரி தன் தலையை எடுக்க காத்து கொண்டிருப்பார் என்ற அச்சம் அவனை நடுங்க வைத்தது. தன் மந்திரஜாலமே அவனை மாட்டிவிடக்கூடிய முத்திரை என்று அவன் மிக ஜாக்கிரதையாக நடந்து கொண்டான். முடிந்தவரை தனது பச்சை மந்திரத்தை பயன்படுத்தும் இச்சையை கட்டுப்படுத்திய மந்திரவாதிக்கு சில நேரங்களில் கடலையும் ஆறுகளையும் மலைகளையும் நிலவையும் சூரியனையும் பார்க்கும்போது அவற்றை பச்சையாக மாற்றலாம் என்று நா துடிக்கும். தனக்கென்று அவன் வைத்துக்கொண்ட அறத்தின் கட்டுப்பாட்டால் அத்தகைய எண்ணங்களை கடந்தான். அத்தகு அறங்களுக்கென்றே பிற்காலத்தில் அவன் 4013 பாக்கள் கொண்ட ஒரு புத்தகம் எழுதினான் என்பது குறிப்பிடத்தக்கது.
அவனது பச்சை மந்திரத்தை நினைத்த சௌரியத்திற்கு பயன்படுத்த முடியாத மந்திரவாதி அதன் சபலத்திலேயே உழன்றான். பிறகு வாழ்க்கை சலித்து முறையாக ஒரு குருவிடம் குச்சிகளை குறுக்கேந்தி நீரூற்று கண்டுபிடிக்கும் வித்தையை கற்றான். கூழாங்கற்களை தரையில் உருட்டிவிட்டால் அவை ஓடிச் செல்லும் வாகிலேயே பூமிக்கு அடியில் நீரோட்டம் உள்ளதா என்று யூகிக்கும் அளவு தேர்ந்தான் மந்திரவாதி. ஒன்றிரண்டு கிணறுகளை வாய் திறந்த புண்ணியம் சேர ஓரளவு பணமீட்ட ஆரம்பித்தவுடன் ஒருத்தியை மணந்தும் கொண்டான். நீரூற்றை தேட வேண்டிய அவசியம் உள்ளதா என்று விசாரித்து கொண்டு அவனது மனைவியுடன் கிராமம் விட்டு கிராமம் அலைவதே அவனது வாழ்க்கையாக மாறியது. அவனது உத்தியோகத்தைப் போல் சொத்தையான வேலையை தனக்கு தெரிந்தவரை எவரும் பார்த்ததில்லை என்று அவனது புருஷ லட்சணத்தை குறை சொல்வதே அவர்களது உரையாடலில் அவளது பங்காக மாறியது. சதா நேரமும் என்ன பொழப்பிது என்று அவள் கடிந்து கொண்டே அவனுடன் பொறிவர உராய்ந்தபடி திரிந்தாள். விரக்தி தன் கத்தியை சாணை பிடித்த அத்தகு பயணம் ஒன்றில் அவர்கள் ஆளரவமில்லாத ஓரிடத்தில் ஒரு வில்வ மரத்தை தாண்டிய போது அந்த மரத்தில் விசித்திரமாக ஏதோ அசைந்து கொண்டிருந்தது என்று இருவரும் ஒரு சேர உணர்ந்தனர். அதை ஆராய மனைவியை நிற்கச் சொல்லிவிட்டு மந்திரவாதி மரத்தை நெருங்கினான். மரத்தை அவன் உற்று பார்க்க பார்க்க புரிந்தது, மரத்தின் மேல் அசைந்து கொண்டிருந்தது பச்சை நிற தலையாரி என்று. மந்திரவாதி அவருடன் சிறிது நேரம் பேசிக்கொண்டு நின்றான். அந்த சம்பாஷணையின் நடுநடுவே பயத்தில் முகம் வெளிரி சில அடிகள் தள்ளி நின்ற அவனது மனைவியை திரும்பி பார்த்தான் மந்திரவாதி. பச்சை நிறமான பிறகு தலையாரியால் மனிதர்களின் நடுவே வாழ முடியவில்லை. அவரை அறுத்து தின்றால் கிட்டப்பார்வை சரியாகும் என்று வேறு ஒரு புரளி ஊரில் பரவியதால் கிட்டப்பார்வை குறையுள்ளவர்கள் திட்டம் தீட்ட தலைப்பட்டார்கள். மெல்ல மெல்ல அவர் மரங்களுக்கு குடிபெயரத் தொடங்கினார். ஆடைகளை அவர் துறந்தவுடன் திறந்து கொண்டது விருட்சங்களின் தேசம். மனிதன் என்ற குரங்கு மரத்திலிருந்து இறங்கியதைப் போல ஒரு பாதகமான முட்டாள்தனம் வேறெதுவும் இல்லை என்று உணர்ந்து சக்கை போடு போட்டுக்கொண்டிருந்தார். இதையெல்லாம் கேட்டுவிட்டு மந்திரவாதி அவனை வாட்டிக்கொண்டிருந்த குற்ற உணர்ச்சியை தூர எறிந்தான். தலையாரி அவரது பச்சை படலத்தை விவரிக்கும் பரவசத்தில் காட்டின் நடுவில் இருக்கும் மரகத புதையல் ஒன்றை பற்றியும் மந்திரவாதியிடம் கூறிவிட்டார். அந்த புதையலை கூட துச்சமாக நினைத்து மனித இனத்தின் எந்தவித சிறுமையும் அண்டாத பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருப்பதாக தன்னை பற்றி பீற்றிக் கொள்வதே அவரது நோக்கம். மந்திரவாதி தனது மந்திர சக்திக்கு அவனது வாழ்நாளிலேயே உருப்படியான வேலை அன்றுதான் வந்தது என்று புரிந்து கொண்டான். தலையாரியிடம் சில வார்த்தைகள் கூறிவிட்டு அதிர்ச்சியில் இருந்த அவனது மனைவி பக்கம் ராஜநடையிட்டுச் சென்றான். ஒரு பச்சை கூழாங்கல்லை அவளிடம் நீட்டினான். என்றைக்கு இப்படி 1001 கூழாங்கற்கள் உனக்கு கிடைக்கிறதோ அப்போது ஒரு பெரும் புதையலை நீ அடைவாய்.
என்று அந்த பச்சை தெய்வம் கூறியதாக கூசாமல் ஒரு பொய்யைச் சொன்னான். தலையாரி வில்வ மரத்தின் மேல் அமர்ந்து வாய் தவறிய தனது முட்டாள்தனத்தை நினைத்து தலையில் அடித்து கொண்டு அழுதார். தலையாரி, உங்களை மீண்டும் பழைய நிறத்துக்கு என்னால் மாற்ற முடியும். என் மந்திரத்தை மாற்ற என்னால் முடியாதா என்ன? அப்படி நான் செய்யாமல் இருக்க வேண்டுமென்றால் அந்த மரகத கற்களின் புதையலுக்கு என்னை இட்டுச் செல்லுங்கள் என்று கூறிவிட்டு செக்கச் சிவந்த உரோசனை மலர்கள் அடர்ந்த ஒரு தடாகத்தை ஓர் யோசனையின்றி தைரியமாக காண்பித்து அந்த சிவப்புக்கு அவனே காரணம் என்று புழுகினான் மந்திரவாதி. தலையாரிக்கு பச்சை நிறத்தை தவிர மற்ற எல்லா நிறங்களும் அயலாக தெரிந்ததனால் புத்தம் புதியதாக காட்சியளித்தன உரோசனை மலர்கள். மந்திரவாதியிடம் அவர் மாட்டிக்கொண்டு விட்டதை கதியாக ஒப்புக்கொண்டார். பச்சை, இச்சை, சை என்றிருந்தது தலையாரிக்கு. அத்தியாயம் 2 நிறைவடைந்தது.